இப்போது அவங்க ஆர்ட்ஸா இல்லை சயின்ஸா எதை சூஸ் பண்ணால் ஒரு சிக்ஸ் டிஜிட் salary வாங்குற அளவுக்கு இருக்கும்?
இது வந்து ஜோக்காக கூட இருக்கலாம், ஆனால் இது வந்து ஆக்சுவலாக சீரியஸான இஷ்யூ. அண்ட் நான் வந்து யாரையும் டீமீன் பண்ணல. டிகிரி மட்டும் முடிச்சா ஜாப் கிடைக்கணும்னு அவசியமே இல்லைங்க.
ம் ம்
இன்னைக்கு அந்த அந்த விஷயம் எல்லாம் ஃபுல்லாகவே மாறிச்சு. ஆனால் என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்கன்னா
ஐடியோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்?
சி ஐடியோட ஃபியூச்சர் வந்து டெட்டுன்னு சொல்ல நான்.
ம்
ஆனால் யூஎஸ்ல வந்து பர் ஹவர் பேசிஸில் வாங்குவாங்க. Per hour basis maybe anywhere between ten dollars to twenty dollars. ஆக்சுவலாக நீ வந்து இன்றைக்கி டென்த்து கூட படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சாஃப்ட்வேர்லேருந்து கேமராஸ்லேருந்து எல்லாமே வந்து ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா வந்து சேம் ஆயிருக்கணும்னு அவசியமே இல்லை.
Because A I வேறு வந்துருச்சு.
A I is big thing. At least ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட். ஸோ எஜுகேஷனுக்கும் இன்கமுக்கும் ஜாபுக்கும் டைரக்ட் லிங்க் இல்லை.
Hi sir.
Hello,
Sir, நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர். இப்போது ரிசல்ட்ஸ் முடிஞ்சிருக்கு. டுவெல்த்தோட ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் அவங்க காலேஜில் என்ன போய் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ப்ளஸ் டென்த் ஸ்டூடெண்ட்ஸுமே லெவன்த்தில் என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருக்கும். இப்போது அவங்க ஆர்ட்ஸா இல்லை சயின்ஸா எதை சூஸ் பண்ணால் அவங்களோட லைஃப் க்ரோத் வந்துட்டு ஒரு சிக்ஸ் டிஜிட் salary வாங்குற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இது வந்து ரொம்ப ஓப்பன் எண்டட் கொஷின். எதுக்குன்னா என் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்
என் ஸ்கூல் அண்ட் காலேஜில் வந்து நான் எழுபது சதவீதத்துக்கு மேலே வாங்கினதே இல்லை.
ஓ ஓகே.
ஓகே, அதான் ஃபேக்ட்.
ம்
இப்போது இந்த லெவலில் இருந்தால் இதெல்லாம் நான் வந்து ஓப்பனாக சொல்லலாம். இப்போ நாராயணமூர்த்தி வந்து மேபி ஆயிரம் கோடி சம்பாரிச்ச அப்புறம் வந்து பணம் life, money is not everything in லைஃப்னு ஈஸியாக சொல்லலாம், ரைட்?
ம் ம் ம்
அப்போ தான் நம்புவோம். அது அதுதான் அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எழுபது சதவீதத்துக்கு மேலே நான் வந்து வாங்கினது இல்லை. ஆனால் இன்னைக்கு டேட்டில் வந்து மேபி சிட்டியில் இருக்கிற எல்லா காலேஜஸ்லையும் போயிட்டு நான் வந்து ஒரு விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியாக இருக்கேன்.
ம்
கூப்பிட்டுட்டே இருப்பாங்க என்ன. எதுக்கு? பேசிக்லி because of உங்கள் நாலேஜ்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு ஒரு சில வருஷத்தில் வந்து அக்வயர் பண்ண நாலேஜ் வந்து உங்களை வந்து இன்னைக்கு ஹெல்ப் பண்ணுது, ரைட்? ஸோ எந்த ஃபீல்டுன்னு இல்லை, நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் ஃபோக்கஸ் பண்ணி வேலை செஞ்சால் கண்டிப்பாக சிக்ஸா செவனா what ever நீங்கள் என்ன டிஜிட் வந்தால் சம்பாதிக்கலாம்.
ம்
ஆனால் என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்கன்னா காமர்ஸ் ஃபீல்டுன்னு பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சொன்னீங்க, நான் வந்து காமர்ஸ்னு சொல்லுவேன் பெஸ்ட்டு ஃபீல்டுன்னு.
ம் ம்
அது ஏன் ஏன் ஃபீல்டு அதனால.
ம்
ஓகே, ஸோ நான் வந்து சயின்ஸ்க்கு அகேன்ஸ்ட் இல்லை. சயின்ஸ் இல்லாமல் வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ கூட பண்ண பண்ண முடியாது.
ம்
பட் எஸ், காமர்ஸ் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன் பர்சனலாக. ஆக்சுவலாக நீ வந்து இன்றைக்கி டென்த்து கூட படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹேக்கிங் தெரியுமா, மேபி மைக்ரோசாஃப்ட்டை உங்களை ஹையர் பண்ணிடுவோம். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது.
ம்
ஃபேஸ்புக்கு, மைக்ரோசாஃப்ட், கூகுள், இவங்க வந்து எதுவுமே படிக்கல பையன், ஆனால் ஜாப் வந்து சூப்பரான சேலரியோட, அவன் படித்து கூட அவ்வளோ சம்பாதிக்க முடியல, அந்த மாதிரி சேலரியோட ஜாப் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ஸ்கில் செட் தேவை அண்ட் ஃபோக்கஸ் தேவை.
ம் இப்போ பொதுவாக ஐடி ஜாப்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபியூ டிகேட்ஸ் முன்னாடி ஐடியில் வந்துட்டு salary வந்துட்டு ரொம்ப கம்மியாக வந்து இந்தியன்ஸ் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடி கம்பெனிஸ் உள்ளே வர ஆரம்பிச்சாங்க.
ம்
இப்போ ஐடினாலே ஒரு ஹை பெய்டு ஜாப் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஐடி கம்பெனிஸ் வந்துட்டு இல்லை இங்கேயே வந்துட்டு ஸ்பெண்டிங்ஸ் அதிகமாகிடுச்சு அப்படின்னு யோசிக்க எதுவும் வாய்ப்பு இருக்கா? ஐடியோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்?
சி ஐடியோட ஃபியூச்சர் வந்து டெட்டுன்னு சொல்ல நான்.
ம்
ஓகே, ஆனால் ஒரு ten years twenty years back இருக்கிற மாதிரி அந்த க்ரோத் வந்து கண்டிப்பாக ஸ்லோ டவுன் ஆயிருக்கு.
ம்
ஓகே, இன்னைக்கு டேட்டில் வந்து மோஸ்ட் ஆஃப் the things நீங்கள் கையில் இருக்க வச்சிருக்கிற மொபைல் ஃபோன்லேருந்து இந்த கேமராலேருந்து எல்லாமே வந்து சம்வேர் அதர் ஒரு சிப் வருது, ஐடி வருது, எல்லாமே ஐடி வந்து அதில் இன்வால்வ். ஓகே, ஆனால் அந்த பெனிட்ரேஷன் வந்து ஆல்மோஸ்ட் ஆயிருக்கு. என்னன்னா எல்லாத்துக்கும் வந்து ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் இருக்கும், ரைட்?
ம் ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ இன்னைக்கு டேட்டில் வந்து நம்ம இவி வெஹிக்கல்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் எல்லாரும். ஸோ ஒரு க்ரோத் வந்து எக்கனாமிக்ஸில் ஒரு ஹெச் மாடல்னு சொல்லுவாங்க. ஹெச் மாடல்னா அது வந்து க்ரோத் வந்து அப்படியே கிராஃப் மேலே போகும், straight line almost ninety degree வரைக்கும் அது வந்து அப்படி போகலாம். ஆனால் ஒரு சமயத்துக்கு அப்புறம் வந்து அந்த கிராஃப் வந்து ஸ்லோவாக டவுன் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஃப்ளாட் ஆகிடும், ஃப்ளாட் அட்லீஸ்ட் ஆகும்.
டவுன் ஆகும். ம் ஓகே.
ஸோ அந்த சேச்சுரேஷன் வந்து ஐடியில் கண்டிப்பாக வந்திருக்கு, அது ஒன்று.
ம்
ரெண்டாவது, நீங்கள் சேலரி விஷயம் கேட்டீங்க. ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. ஒரு காலத்தில் வந்து ஒரு காலத்து இந்த சென்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் பிஃபோர் வந்து இந்தியனோட பாப்புலேஷன் ஒன்று, ரெண்டாவது இங்கிலீஷ் பேச தெரியும் இந்தியாவில். ஸோ இதனால ஐடி வந்து நிறையா கம்பெனிஸ் இங்கே வந்தாங்க.
ம்
மைக்ரோசாஃப்ட்லேருந்து ஹெச்சிஎல், ஆல் பிக் பிக் வேர்ல்டில் இருக்கிற கம்பெனிஸ் வந்து இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எதுக்குன்னா ஒன்று இங்கிலீஷ் தெரியும், ஏன்னா அதே வந்து சைனாக்கு போகல, ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது.
ஆமாம், அங்கே இங்கிலீஷ் சுத்தம் இல்லை.
ப்ளஸ் இங்கே வந்து லேபர் காஸ்ட் கம்மி. யூஎஸில் வந்து பர் ஹவர் பேசிஸில் வாங்குவாங்க. Per hour basis maybe anywhere between ten dollars to twenty dollars. So per ஹவருக்கு நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்கீங்க.
ம்
ஒன் டே ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வேலை செஞ்சால் டெய்லி பத்தாயிரம் ரூபாய் கிடை கொடுக்க போறீங்க நீங்கள் சேலரியா, ரைட்?
புரியுது.
அந்த பாசிபிலிட்டிஸ் வந்து இந்தியாவில் இல்லை. நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து மாதத்துக்கே தேர்ட்டி தௌசண்ட் கிடைச்சா நிறைய பேர் வந்து வேலைக்கு வந்துடுவாங்க, ரைட்டா?
ம்
ஸோ அந்த அட்வான்டேஜ் இருந்தது. ஆனால் இப்போ ஸ்லோவாக அந்த சேச்சுரேஷன் வருது, மெச்சூரிட்டி வருது, அதனால சேலரிஸ் மேலே போயிருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு கூட India one of the preferred destination. இதுக்குன்னா English இன்னும் நம்மளுக்கு தான் தெரியும். சைனால இன்னைக்கு வந்து English tuition classes, coaching centres நிறையா ஓடிட்டு இருக்கு, சைனா, வியட்நாம் அந்த ஏரியாஸில்.
ம்
ஆனால் இந்தியாவில் தான் இன்னைக்கு வந்து அந்த பாசிபிலிட்டி இன்னமும் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக அந்த சேச்சுரேஷன் வந்திருக்கு, அந்த மாதிரி க்ரோத் வராது. பட் ஐடி growth, ஸோ அதான் சொன்னேன், சேச்சுரேஷன் வந்து இதெல்லாம் கண்டிப்பாக ஆகும்.
ஆனால் ஐடி கேம்பஸில் வந்துட்டு பிளேஸ்மெண்ட்ஸ் குறைஞ்சிட்டு இருக்கு இல்லையா? ஓகே ஓகே
இப்போது எங்கள் எங்கள் இண்டஸ்ட்ரியில வந்து நீங்கள் mutual fund அட்வைசர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எனக்கு ஞாபகம் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் வந்து சென்னையில் மட்டும் ஆக்டிவ் ஆக்டிவ்னு சொல்லுவோம்ல, ஆக்டிவ்னா அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறீங்க, யாராவது கிளைண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
ஆக்டிவ் வந்து around seven thousand five hundred advisors இருந்தாங்க, இன்னைக்கு வந்து முந்நூறு.
ம் ஓகே.
ஸோ நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க, ரைட்? அது வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஆகும். ஸோ இன்னைக்கு வந்து சேச்சுரேஷனால ஃப்ரெஷ் பிளேஸ்மெண்ட் வந்து கம்மியாக இருக்குது. கம்பெனிஸ் வந்து காலேஜஸ்க்கு போகல அவ்வளோவா. அதான் ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன், ஃபோக்கஸ் அண்ட் ஸ்கில் செட். உங்ககிட்ட அந்த ஸ்கில் இருக்குது, கண்டிப்பாக அவங்கள வந்து யாராவது ஏதோ ஒரு கம்பெனி வந்து எடுத்துகிட்டு போயிடும், ரைட்டா?
Okay.
ஆனால் பிளேஸ்மெண்ட் இன்னைக்கு ஓவரால் கம்மியாக இருக்குது, அது ஒன்று. செகண்ட்லி ஃபயரிங் கூட ஆகிட்டு இருக்கு.
Yeah.
ஏன்னா ஐடி டெக்னாலஜி வந்து மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்களோ மேபி அந்த சாஃப்ட்வேர்லேருந்து கேமராஸ்லேருந்து எல்லாமே வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா வந்து சேம் ஆயிருக்கும்னு அவசியமே இல்லை.
Because A I வேறு வந்துருச்சு.
A I is big thing.
ம்.
For example, என் ஃபோன்லேயே இருக்குது ஏஐ வந்து நான் இங்கிலீஷில் பேசலாம், சைனாவில் இருக்கிற ஆளுங்க வந்து சைனீஸில் கேட்கும் லைவாக, right? So A I is next இது இஷ்யூ. ஐடி கம்பெனிஸ் வந்து வந்து ஃபேக்டரிங் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஏஐனாலோட இம்பேக்ட் என்ன வரும்னு சொல்லி. ஏன்னா முதல்ல வந்து ஒரு ப்ரோக்ராமர் எக்ஸாம்பிளுக்கு இதான் வந்து நான் ஐடி கம்பெனிஸில் பேசும்போது என்ன ஃபீட்பேக் வந்தது, ஒரு ப்ரோக்ராமர் ஃபைவ் ஃபைவ் டேஸ் உட்காந்து என்ன ஒரு ப்ரோக்ராம் எழுதிட்டு இருந்தாரோ டைப் பண்ணிட்டு இருந்தாரோ அது வந்து நீங்கள் சாட் ஜிபிடி மூலியமாக நீங்கள் வந்து ஃபைவ் ஹவர்ஸில் பண்ணிடலாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மேன் பவர் ரிக்குவயர்மெண்ட் கம்மியாக ஆகும், ரைட்டா?
எஸ்.
ஸோ ப்ளஸ் இதை வந்து எப்படி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்து போகிறதுன்னு சொல்லி கூட எல்லா ஐடி கம்பெனிஸும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கண்ணை மூடி எல்லாரையும் ஹையர் பண்ணுறது பதிலாக அவங்களும் வந்து இப்போ பத்திரமா இருக்காங்க. ஸோ க்ரோத் ஸ்டாப் ஆகாது, ஆனால் அந்த சேச்சுரேஷன் வந்து கண்டிப்பாக வந்திருக்கு.
ஓகே. ஸோ இப்போ யூஜி முடிச்சவங்கலாம் அவங்களோட பே லெவலை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பிஜி பண்ணுவாங்க. பிஜி முடிச்சுட்டு அடுத்ததாக அவங்க பே லெவல் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி கோர்ஸை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி?
இது இது வந்து ஜோக்காக கூட எடுக்கலாம், ஆனால் இது வந்து ஆக்சுவலாக சீரியஸான இஷ்யூ. அண்ட் நான் வந்து யாரையும் டீமீன் பண்ணல.
ம்.
ஆனால் நிறையா பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் வந்து பேசும்போது எதுக்கு பிஜி எடுத்தீங்கன்னு கேட்கும்போது அவங்க ஒரே ஒரு காரணம் தான் சொன்னாங்க, சார் யூஜிக்கு அப்புறம் ஜாப் கிடைக்கல.
யா.
ஸோ இது வந்து ஒரு காமனான ஃபேக்டர். ஆனால் அவங்க வந்து அதே தப்பு தான் திருப்பி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பேசிக் ஒரு டிகிரி மட்டும் வாங்கினா இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஜாப் கிடைச்சிடும்னு அவசியமே இல்லைங்க, டெஃபினெட்லி இல்லை. அதனால தான் மோஸ்ட் ஆஃப் the colleges நீங்கள் வந்து நான் சொன்னேன் நிறைய காலேஜஸ் நான் போயிட்டுருக்கேன், எல்லா காலேஜஸ்லும் வந்து இன்டர்ன்ஷிப் கம்பல்சரி பண்ணிட்டாங்க. இப்போ நான்லாம் பிகாம் படிக்கும் போது எந்த இன்டர்ன்ஷிப்பும் இல்லை.
ம்.
பிகாம் த்ரீ இயர்ஸ் படித்தோம், எக்ஸாம் எழுதணும், டிகிரி கையில் வந்துச்சு, அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி வந்து பிகாம்லேயே எவ்ரி இயர் நீங்கள் எவ்ரி ஆமாம் எவ்ரி செமஸ்டர் எவ்ரி இயர் வந்து நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து சிக்ஸ்டி டேஸ் வந்து ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சுருக்கணும், ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிருக்கணும்.
ம். Okay.
எதுக்கு இதெல்லாம் வந்து உங்களோட Skill ப்ராக்டிக்கலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு.
Practical knowledge.
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு எம்காம் அக்கௌண்டன்ட் வந்து என்கிட்ட வந்து பேசும்போது மேபி அவரோட ஜாஸ்தி அக்கௌண்ட்ஸ் எனக்கு தெரியும், அவர் வந்து தியரிட்டிக்கல் நாலேஜ், ப்ராக்டிக்கல் இல்லை. அதே அக்கௌண்டன்ட் வந்து ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் வந்து எங்கேயாவது போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தால் டெஃபினட்டாக அவர் வந்து ஜாப் கிடைக்கும்.
ஹையர் பண்ணிடுவாங்க.
ஸோ டிகிரி மட்டும் முடித்தா ஜாப் கிடைக்கணும்னு அவசியமே இல்லைங்க.
ம் ம்.
இன்றைக்கி அந்த அந்த விஷயம் எல்லாம் ஃபுல்லாகவே மாறிடுச்சு. அண்ட் நிறைய பேர் வந்து இந்த வேலையை வந்து ஆன்லைன்லேயே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ உங்ககிட்ட ஸ்கில் இருந்தால் நீங்கள் வீட்டிலே உட்காந்து எல்லா வேலையும் பண்ணி கொடுக்கறதுக்கு அந்த அவைலபிலிட்டி இன்றைக்கி இருக்குது.
ஸோ பேசிக்கலி எந்தெந்த டிகிரி முடிக்கிறவங்க எந்தெந்த மாதிரியான பிஸ்னஸ் செக்டார்ஸ்குள்ளே போகிறது மூலமாக பிஸ்னஸ் நான் இதை ஸ்டார்ட் பண்ணணும், இந்த செக்டார்ஸ் சூஸ் பண்ணால் எனக்கு வந்துட்டு பெட்டராக இருக்கும் லைஃப் ஸ்கூல் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன விஷயம் சொல்வீங்க?
சரி, அது உங்களோட திங்கிங் மாறும், என் திங்கிங் நான் சொன்னல, ஏன் ஏன் என் பிரகாரம் என் இண்டஸ்ட்ரி வந்து பெஸ்ட்டு.
ஆமாம். ம்.
ஆனால் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறது நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
ஒரு இன்ஜினியர்ஸ், எங்கள் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் இண்டஸ்ட்ரியை பாருங்களேன், அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட். ஓகே, இந்த படம் தமிழ்லையும் இருக்குது. ஒரு த்ரீ இடியட்ஸ்னு ஒரு மூவி இருக்குது ஹிந்தியில். அது த தமிழில் வந்து விஜய், ஜோசப் விஜய் நடத்தி இது ஆக்டிங் பண்ணியிருக்காரு.
ம். விஜய் நடிச்சாரு.
நீங்கள் வந்து அந்த படத்தை பார்க்கணும். அதில் வந்து கிளியராக அவர் தான் சொல்கிறார், நீ வந்து முதல்ல எம்பிஏ பண்ண, சாரி இன்ஜினியரிங் பண்ண, அதுக்கப்புறமா எம்பிஏ பண்ண, அதுக்கு எம்பிஏ பண்ணிவிட்டு பேங்க்கில் வேலை பண்ணுறேன், அப்போ ஏன் ஏன் இன்ஜினியரிங் பண்ண?
ம். ஓகே.
ரைட். எஜுகேஷன் பேசிக்லி என்னன்னா உங்களோட மைண்டை டெவலப் பண்ணுறதுக்கு.
ம்.
ஓகே, நீங்கள் சயின்ஸ் படித்தாலும் ஓகே, காமர்ஸ் படித்தாலும் ஓகே. நான் வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இந்த மாதிரி கொடுக்கலாம். அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒரு டாக்டர் ஆகணும்னா டாக்டர் தான் படிக்கணும், அதுக்காக நீங்கள் காமர்ஸ் படிச்சுட்டு அதை வந்து பண்ண முடியாது.
ம்.
இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, எஜுகேஷன் வந்து உங்களோட மைண்டை டெவலப் பண் பண்ணுறது தான்.
ம்.
அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வேரியஸ் ஃபீல்டு நீங்களே பண்ணலாம். ஸோ இந்த ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இந்த எஜுகேஷன் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. You can always acquire knowledge later on also. நான் எக்ஸாம்பிள், நான் எம்ஏ எக்கனாமிக்ஸ், நான் எல்எல்பி ஆனர்ஸ் கூட, ஆனால் லா நான் ப்ராக்டிஸ் பண்ணல.
ஓகே. ம்.
ஸோ நான் எல்எல்பி ஆனர்ஸ் படிச்சியும் ஒரு நார்மலான எல்எல்பியோட என் நாலேஜ் கம்மியாக இருக்கும். எதுக்குன்னா அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, நான் ப்ராக்டிஸ் பண்ணல.
ம். ம்.
ஸோ நான் எல்எல்பி ஆனர்ஸ் பண்ணி நான் அட்வொகேட் ஷாப் நீங்கள் வந்து ஒரு கடை ஓப்பன் பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியாது.
யா.
ஸோ எஜுகேஷனுக்கும் இன்கமுக்கும் ஜாபுக்கும் டைரக்ட் லிங்க் இல்லை. சில விஷயத்துல இருக்கும்.
ம்.
சயின்டிஸ்ட் ஆகணும், நீங்கள் வந்து ராக்கெட் மிஸ் இஸ்ரோவில் வேலை செய்யணும்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் எஜுகேஷன், அதுக்கு டாக்டர் ஆகணும்னா. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு நைன்டி பர்சன்ட் எஜுகேஷன் வந்து நீங்கள் படிச்சுட்டு எனி எனி பிஸ்னஸ் நீங்கள் வந்து பண்ணலாம்.
ஸோ இப்போ டுவெல்த்து முடிச்சு பாஸ் அவுட் ஆன நிறைய பேருக்கு உங்களோட அட்வைஸ் வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாப் உங்கள் கரியரில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கும் என்ன பண்ண போறீங்க.
ம்.
நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன ஃபோக்கஸ். ஓகே, ஸோ சார் நான் இந்த ஃபீல்டில் தான் சூஸ் பண்ண போகிறேன்.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் லாயர், என் பையன் வந்து எல்எல்பி பண்ணி படி படிச்சுட்டு இருக்கான், அவனும் பிபிஏ எல்எல்பி.
ம்.
ஓகே, ஆனால் நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு எல்எல்பியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்பரேட் லாக்கு தனியாக போகலாம், கிரிமினலுக்கு தனியாக போகலாம், ப்ராப்பர்ட்டிக்கு தனியாக போகலாம், எத்தனை ஃபீல்டு இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி சயின்ஸ்லேயும் ஆயிரம் ஃபீல்டு இருக்கும். நீங்கள் எந்த ஃபீல்டில் வந்து போக விரும்புகிறீங்களோ அந்த ஃபீல்டில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி அதை வந்து அப்படியே கரைச்சி குடிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஜாப் கிடைக்கும்.
டாப். யா.
ஆனால் ஜாக் ஆஃப் ஆல், என் மாதிரி ஜாக் ஆஃப் ஆல் இருக்கக்கூடாது. லாவும் படிச்சிருக்கோம், எம்ஏ எக்கனாமிக்ஸும் படிச்சிருக்கோம், அக்கௌண்டன்சியும் எனக்கு தெரியும், ஃபைனான்ஷியல் பிளானர் நான்.
ஓகே. ம்.
ஆனால் ஃபோக்கஸ் பண்ணுறது ஒன்றே ஒன்று, அதுக்காக அங்கே வந்து உங்களுக்கு க்ரோத் கிடைக்கும்.
ஓகே. ம்.
ரைட்டா? ஸோ ஃபோக்கஸ் தாங்க இங்கே மெயின்.
ஓகே சார், ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது சார். உங்கள் எக்ஸாம்பிள்ஸ் அண்ட் ஐடியாஸ் எல்லாருமே நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for your time.
Thanks.